உலக தகப்பனே, நல்ல காலை வேளைக்காக நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிகள் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா துதிக்கிறோம், துதி அப்பா துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் தகப்பனே. சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. அப்பா சோத்திரம். அப்பா நான் பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே என்னை கண்ணின் இமை போல பாதுகாத்து கொண்டீர். அந்த கிருபைக்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. அப்பா சோத்திரம், சோத்திரம். ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் ஆண்டவரே நீர் மாத்திரம்தான் தகப்பனே. சோத்திரம், சோத்திரம் தகப்பனே. அப்பா சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஏசப்பா. சோத்திரம் அப்பா. அப்பா இந்த நாளில் ஆண்டவரே சோத்திரம் எங்களை கூடிய வரை செய்த அந்த கிருபைக்காக நன்றி தகப்பனே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
அப்பா சோத்திரம். ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் வேலைகள் ஆண்டவரே சோத்திரம். நிறைய இன்டரப்ட் இருந்தாலும் ஆண்டவரே சோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
இந்த மாலை வேளையில் ஆண்டவரே சோத்திரம் பிறருக்காக நாங்கள் வந்து ஜபிக்க எங்களுக்கு கிருபை தந்தத கிருபைக்காக நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம்
ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே போக்கிலும் வரத்திலும் போ பாதுகாத்து கொண்டிருந்த கிருபைக்காக நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் அப்பா. சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
அப்பா சோத்திரம், சோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எங்கள் சபையில் வருகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி.
பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
ஒரு ஒரு நாளும் உண்ண உடுக்க ஆகாரம் கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஆண்டவரே இன்றைய நா இன்றைய நாளை ஆண்டவே ஆண்டவரே சோத்திரம் அற்புதமாக ஆண்டவரே சோத்திரம் நடத்தி வந்த கிருபைக்காக நன்றி தகப்பனே. அப்பா சோத்திரம். ஆண்டவரே எங்கள் சர்ச்சில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் நீங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே சோத்திரம். ஆண்டவரே அவங்க தேவைகள் என்னென்று ஆண்டவரே சோத்திரம் ஆராய்ந்து ஆண்டவரே சோத்திரம் அவங்களுக்கு ஆண்டவரே சோத்திரம் நீங்கள் ஆசீர்வதிக்கும் தகப்பனே. ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே ஏசப்பா ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஆண்டவரே சோத்திரம் வியாதிகள் இருக்குது தகப்பனே. எசப்பா சோத்திரம் எசப்பா விஷயம் அப்பா சோத்திரம் கடன் தொல்லைகள் இருக்குது தகப்பனே.
ஸ்தோத்திரம்
ஆண்டவரே சோத்திரம் அப்பா சோத்திரம், சோத்திரம். சில பேர் ஆண்டவரே அப்பா தேவையில்லாத விஷயத்துக்கு அடிமையாகி இருக்காங்க தகப்பனே.
ஆம் தகப்பனே.
ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம் எசப்பா.
ஸ்தோத்திரம் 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 இயேசுவின் நாமத்தினால் முறியடிக்க வேண்டுமாச்சு.
அதெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே சோத்திரம் நீக்கலாக்கி போட கிருபை தருப்பது கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே சோத்திரம். அப்பா வியாதி படுக்கலை யார் எந்த குடும்பம் இருக்கோ ஆண்டவரே சோத்திரம்.
ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 சப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
விசேஷமாக ஆண்டவரே அப்பா கிங்ஸ்லி அவங்க அம்மா ஆண்டவரே சோத்திரம் எங்கள் பாட்டிக்காக சோத்தரிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே நீங்கள் தொடுவீராக தகப்பனே ஏசப்பா.
தொட ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
விசேஷமாக ஆண்டவரே அப்பா நீங்கள் தொட்டால் சுகமாகும் தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் தகப்பனே. விசேஷமாக ஆண்டவரே அந்த குடும்பத்தை தேவன் நீங்கள் ஆண்டவரே ஒரு நாளும் ஆண்டவரே பாதுகாத்து கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி தகப்பனே ஏசப்பா.
பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
விசேஷமாக ஆண்டவரே அவங்க மருத்துவ செலவுகள் ஆண்டவரே சோத்திரம் போக்கிலும் வரத்திலும் தேவ தூதர்கள் ஆயத்தப்படுத்தி வருகிற கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே எந்த இடத்துல ஆண்டவரே எந்த ப்ராப்ளம் இருக்கோ இயேசுவின் நாமத்தினால் இப்போதே ஆண்டவரே சோத்திரம் அதை நீங்கி போட கிருபை தருகிற கிருபைக்காக நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 கிருபை தாங்க ஆண்டவரே. சோத்திரம் சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே சோத்தரிக்கிறோம் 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 தகப்பனே.
சோத்திரம் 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 ஏசப்பா.
அப்பா விசேஷம் ஆண்டவரே அப்பா ஒரு சில குடும்பங்களில் ஆண்டவரே சோத்திரம் தேவையில்லாத குடி பழக்கங்கள் ஆண்டவரே, தேவையில்லாத ஆண்டவரே சோத்திரம் இச்சை பழக்கங்கள் இருக்குது தகப்பனே.
சோத்திரம் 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 சோத்திரம்
ஆண்டவரே நீங்கள் அதை சந்திக்கணும் தகப்பனே. ஆண்டவரே ஒரு விஷயம் ஆண்டவரே நீங்கள் தொட்டால் அங்கே சுகம் உண்டு தகப்பனே.
சோத்திரம்
விசுவாசிக்கிறன் அப்பா சோத்திரம் விசுவா அப்பா சோத்திரம் சோத்திரம் அவங்க விசுவாசத்தோடு ஆண்டவரே விசேஷமாக ஆண்டவரே ஜெபம் பண்ண சொல்லுவாங்க.
ஐயா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினாலே அந்த குடி பழக்கமோ தேவையில்லாத இச்சையின் பழக்கமோ ஆண்டவரே சோத்திரம் மது பால பொருட்களோ இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே சோத்திரம் அது விடுதலை பெற கிருபை தாங்க, அதிலிருந்து விடுதலை பெற அவங்களுக்கு கிருபை தாங்க தகப்பனே.
குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. சோத்திரம் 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 ஆண்டவரே, அதை விடுதலை தாங்க ஆண்டவரே. சோத்திரம்
அப்பா சோத்திரம் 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 சோத்திரம். விசேஷமாக ஆண்டவரே இந்த ஆண்டவரே சோத்திரம் இந்த ஒரு ஒரு ஆண்டவரே ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜபத்தில் ஆண்டவரே சோத்திரம் ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணுற அனைவருக்காகவும் ஆண்டவரே விசேஷமாக சோத்தரிக்கிறோம் தகப்பனே.
சோத்திரம் சோத்திரம்.
அவங்க எந்த தடைகள் வந்தாலும் ஆண்டவரே சோத்திரம் அந்த சர்ச்சிலிருந்து ஒன் ஹவர் ஜபத்தை யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு தேவன் ஆண்டவரே சோத்திரம் அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே.
கிருபை ஆண்டவரே.
ஆண்டவரே சோத்திரம் எந்த ஒரு சூழ்நிலையினாலும் இந்த ஜபம் நின்று போய்விடக்கூடாது தகப்பனே.
பாதுகாத்து
ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் விசேஷமாக ஆண்டவரே அப்பா சோத்திரம் ஆண்டவரே சோத்தரிக்கிறோம் சோத்திரம் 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 அப்பா நீங்கள் மகிமைப்படணும் தகப்பனே.
ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம்.
ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே நாங்கள் யாருக்காக செய்கிறோம்னு ஆண்டவரே உணர்ந்து செய்யக்கணும்.
மகிமைப்படணும்.
இது யாரும் மனுஷங்களுக்காக நாங்கள் செய்யல தகப்பனே. தேவன் மாத்திரம் மகிமைப்பட கிருபை அந்த ஆண்டவரே சோத்திரம் அந்த விஷயத்துக்காக மாத்திரம் ஆண்டவரே ஆண்டவரே சோத்திரம் விசேஷமாக நாங்கள் வந்து ஜெபம் பண்ணுற தகப்பனே.
கிருபை தாங்க ஆண்டவரே.
தேவன் நீங்கள் ஆசீர்வதிக்கணும் தகப்பனே. சோத்திரம் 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 ஆண்டவரே.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
விசேஷமாக ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் தண்ணீர்குள கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே சோத்திரம் வாலிபர் பசங்களுக்காக சோத்தரிக்கிறோம் தகப்பனே.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே. தேவையல்லா தேவையில்லாத விஷயங்கள்ல ஆண்டவரே சோத்திரம் ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க எங்கள் வாலிப பசங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே தேவையில்லாத குடிப்பழக்கத்துக்கும் தேவையில்லாத இச்சையின் பழக்கத்துக்கும் ஆண்டவரே சோத்திரம் அடிமையாக்கி கொண்டு இருக்காங்க தகப்பனே. தேவன் நீங்கள் அவங்கள சந்திக்கணும் ஆண்டவரே.
அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா.
சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே. தேவையில்லாத ஒரு இடத்துல உட்காந்து ஆண்டவரே சோத்திரம் மணிக்கணக்காக பேசி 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 ஆண்டவரே நேரத்தை வீணடிக்கிறாங்க தகப்பனே.
ஆமாம் ஏசப்பா, வீண் பேச்சுகளை விட்டு விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம்.
ஆண்டவரே அந்த இடத்துல தேவன் நீங்கள் சந்திக்கணும் தகப்பனே.
சந்திக்கணும் ஏசப்பா.
தேவையில்லாத இடத்துல உட்காந்து ஆண்டவரே ஆண்டவரே மது பழக்கத்தை உருவாக்கி கொண்டு இருக்காங்க தகப்பனே. தேவையில்லாத விஷயத்துக்காக போட்டி ஆண்டவரே சோத்திரம் சண்டை போடுறாங்க தகப்பனே. ஆண்டவரே இதெல்லாம் தேவன் நீங்கள் சந்தித்து ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் அதை விடுதலை பெற கிருபை தாங்க தகப்பனே.
அவர்களை தொட வேண்டுமா ஜெபிக்கிறோம்.
நான் மீண்டும் ஒரு விஷயம் அது மாதிரி பண்ணாதபடி ஆண்டவரே சோத்திரம் நீங்கள் அங்கே தொடுங்க தகப்பனே. ஆண்டவரே சோத்திரம் அப்பா சோத்திரம் விசேஷம் ஆண்டவரே அப்பா இந்த தண்ணீர்குள கிராமத்தில் விசேஷமாக எனக்கு தெரிஞ்சு மூன்று நாலு இடத்துல ஆண்டவரே தற்கொலை முயற்சிக்காக நிறைய வாலிப பசங்கள் ஆண்டவரே சோத்திரம்.
சோத்திரம்
அது ஆண்டவரே சோத்திரம். அந்த எந்த ஒரு நோக்கத்திலிருந்து போகிறாங்கன்னு எனக்கு தெரியல தகப்பனே. ஆண்டவரே தேவன் யார் யாரெல்லாம் அந்த மாரி சிந்தைகள் வருதோ இயேசுவின் நாமத்தினால இப்போது அதை கட்டி பாலத்தில் போடுகிறேன் தகப்பனே. ஆண்டவரே சோத்திரம்.
ஆமென்.
நீங்கள் அதற்காகப்பா நாங்கள் எங்களுக்காக ரத்தம் சிந்தி ஆண்டவரே சோத்திரம்.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் விசேஷமாக அந்த அந்த தேவையில்லாத இச்சைகள்லேருந்து ஆண்டவரே சோத்திரம், அந்த தேவையில்லாத அந்த எண்ணத்துலேருந்து அவங்களுக்கு விடுதலை பெற கிருபை தாங்க ஆண்டவரே.
அந்த தற்கொலை எண்ணங்களை நீக்கி போடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விடுதலை தாங்க ஆண்டவரே.
அதெல்லாம் கட்டி பாதாளத்து போல கிருபை தாங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாதளத்தை தள்ளுகிறோம் ராஜா ஏசப்பா.
சோத்திரம் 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 ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒரு விசை தேவனே நீங்கள் அவங்கள சந்திங்க தகப்பனே. யார் எந்த டிப்ரெஷனில் இருந்தாலும் சரி தகப்பனே ஏசப்பா சோத்திரம்.
சந்திக்க வேண்டும் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. ஸ்தோத்திரம்,
ஒரு விசை ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை அவங்க புறப்பட்டு போயிட்டு ஆண்டவரே சோத்திரம் தொட கிருபை தாங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே சோத்திரம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வேலைக்கு போகிறவங்க பிள்ளைகள் ஆண்டவரே சோத்திரம், நீங்கள் போக்குவரத்து என்றைக்குமே தேவ தூதர்கள் கொண்டு பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே.
பாதுகாத்துக் கொள்ளுங்க.
சோத்திரம் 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 தகப்பனே. ஆண்டவரே ஆண்டவரே எல்லாருமே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் தகப்பனே.
ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே.
ஆசீர்வதிங்க, பலப்படுத்தினா கரத்தை கெஞ்சுகிறேன் தகப்பனே. ஆண்டவரே சோத்திரம். நான் கேட்ட வந்தவைகளும் கேட்ட மறந்தவைகளும் ஆண்டவரே என் இருதயத்திலிருந்து தேவன் சோதித்து அறிகிற தகப்பனே, நீர் மாத்திரம் தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். நான் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தின கரத்தில் கெஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு விஷயம் அந்த மாதிரி தப்பு நடக்காத அளவுக்கு ஆண்டவரே சோத்திரம் எங்கள் தண்ணீர்குள்ள கிராமத்தை ஆண்டவர் பாதுகாத்து கொள்ளுங்க. ஆண்டவரே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தின கரத்தை கொண்டு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. சத்தமாக கேட்கல. ஹல்லேலூயா. அடுத்ததான் நம்முடைய கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வாலிப பிள்ளைங்க இருக்காங்க, நிறைய திருமணம் ஆகாதவங்களும் இருக்காங்க. அந்த திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிறதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பையனாக இருப்பான், ஆனால் அவனுக்கு வந்து நல்ல பொண்ணு கிடைக்காது. நல்ல பொண்ணாக இருக்கும், அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா என்னது நல்ல நல்ல பையன் கிடைக்க மாட்டான். ஹல்லேலூயா. ஆனால் எனக்கு வந்து நல்ல பொண்ணு கிடைச்சிருக்கு. ஹல்லேலூயா. எனக்கு கிடைச்ச மாதிரி நம்ம சபையில் இருக்கிற பசங்களுக்கும் நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும். அதே மாதிரி என் ஒய்ஃபுக்கு கிடைச்ச மாதிரி நம்ம சபையில் இருக்கிற, அதை நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு கணவன் கிடைக்கணும். ஹல்லேலூயா. அதுக்காக இப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு நல்ல ஒய்ஃபு தந்த மாதிரி, என் ஒய்ஃபுக்கு ஒரு நல்ல கணவனை தந்த மாதிரி ஆண்டவர் உங்களுக்கும் தரப்போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ இந்த ஜெபத்துக்காக என்னுடைய ஒய்ஃப் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. வாங்க.
ஆவியானவரே ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே ஏசப்பா, ஆசீர்வதிக்கப்படும் வேளையை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, நாமத்தினாலே ஏசப்பா எங்கே இரண்டு பேராவது மூன்று பேராவது கூடியிருக்கிறார்களோ அங்கே நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன் ஏசப்பா இப்பொழுதும் எங்கள் மத்தியில் வந்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆவியானவரே ஏசப்பா உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் ஆண்டவரே எந்த ஒரு குறையும் இன்றி எங்கள் கண்ணின் மணியைப் போல எங்களை காத்தீரே, உமது கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, அநேக நெருக்கத்தின் மத்தியிலும் ஆண்டவரே ஏசப்பா எங்களை தாங்கினீரே, தப்புவித்தீரே, ஏந்தினீரே ஏசப்பா உமக்கு நன்றி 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 அப்பா. ஆண்டவரே ஏசப்பா உம்மை நோக்கி பார்த்த முகங்களை ஏசப்பா வெட்கம் அடைவ வெட்கமடைவதில்லை ஏசப்பா, பிரகாசம் அடைந்தன சொல்லப்பட்டிருக்கிறது தகப்பனே. எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்வீராக ஏசப்பா. ஒருபோதும் ஆண்டவரே வெட்கமடையாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லப்படுகிறது அப்பா. ஆண்டவரே நாங்கள் உம்மை மாத்திரமே நம்பியுள்ளோம் அப்பா, எந்த ஒரு மனிதனையும் அல்ல தகப்பனே.
ஸ்தோத்திரம்
எசப்பா சோத்திரம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதா இருப்பதே நலம். ஆம் தகப்பனே எசப்பா சோத்திரம். எங்கள் நம்பிக்கை நீர் ஒருவரே, எங்கள் கோட்டை நீர் ஒருவரே, எங்கள் அரண் நீர் ஒருவரே அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே எங்கள் சபையில் எசப்பா திருமணம் ஆகாமல் இருக்கிற ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே அநேக பேர் எசப்பா திருமணம் ஆகாமல் ஆண்டவரே எசப்பா வரன் தேடி கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அனைவரும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உங்களுக்கு ஏற்ற துணையை நீ ஏற்படுத்தி தருவீராக ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அவங்கள் குறித்து வைத்துள்ள ஏசப்பா மகனை மகளை ஏசப்பா துணையாக தாங்க தேவன் தாமே அவங்க எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நீர் அறிந்திருக்கிற ஆண்டவரே ஏசப்பா.
தாங்க வேண்டும் ஜெபிக்கிறோம் ராஜா சபா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆவியானவரே ஏசப்பா ஆண்டவரே அவள் தேவைகளை சந்திங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சந்திங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
சீக்கிரமாக ஆண்டவரே அவங்களுக்கு திருமணம் நடைபெற கிருபை செய்வீராக.
திருமணம் நடைபெற உதவி செய்யுங்க,
தடையாக இருக்கிற ஆண்டவரே எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க ஏசப்பா.
மாற்றி போடுங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. எரிகோ போன்றுதான ஏசப்பா எல்லா வித ஏசப்பா தடைகளும் அகலட்டும் இப்பொழுதே ஆண்டவரே. உமது கரம் ஆண்டவரே இறங்கி ஒரு பெரிய காரியங்களை செய்யட்டும் ஆண்டவரே ஏசப்பா.
பெரிய காரியங்களை அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே.
உமது ஏசப்பா காயப்பட்ட கரம் இப்பொழுது அந்த இடத்தில் இறங்கட்டும்.
இறங்க வேண்டும் ஜெபிக்கிறோம் ராஜா.
நீர் கிரியை செய்யுங்க, உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா.
ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா சபா.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
தேவன் ஏசப்பா ஸ்தோத்திரம். நீர் கிரியை செய்யாவிட்டால் ஆண்டவரே எந்த காரியமும் வாய்க்காது ஆண்டவரே. ஆகையால் ஏசப்பா இப்பொழுது உமது கரம் இறங்கிட்டு ஏசப்பா அந்த இடத்தில் அற்புதம் செய்வதாக ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே.
அவள் தேவைகளை சந்திங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
எல்லா திருமணத்துக்கு தேவையான எல்லா பொருள் தேவையும் பண தேவையும் சந்திக்கப்படட்டும். நீர் கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
பாதுகாத்துக் கொள்ளுங்க.
அவர்கள் வாழ்வில் ஏசப்பா நீ ஒரு பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம். பெரிய காரியம் அற்புதம். நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீ நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாத உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னவரே ஆண்டவரே அவர்கள் வாழ்விலும் நீ ஆண்டவரே நீ செய்ய போகிற பெரிய மகா பெரிய காரியங்களுக்காக நன்றி தகப்பனே.
ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பதில் காரியங்களை செய்ய. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இந்த சங்கிலி ஜபத்திலும் ஆண்டவரே கலந்து கொண்ட ஒவ்வொரு கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆவியானவரே.
ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவன் அவர்களே எசப்பா உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அவங்கள் உள்ளங்களையும் எசப்பா நீ ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் எசப்பா.
துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஏசப்பா திருமண தடைகளை மாற்றி போடுங்க ஏசப்பா.
ஆண்டவரே எண்ணங்களை ஏக்கங்களும் நீர் அறிந்திருக்கிறீர். உம் கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா.
திருமண தடைகளை
இந்த சங்கிலி ஜெபத்தில் முடிவில் ஆண்டவரே அவங்க ஒவ்வொரு வாழ்விலும் ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை ஏசப்பா நீ தரப்போகிற கிருபைக்காக நன்றி.
சோத்திரம் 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 சோங் தாங்க ஆண்டவரே.
அவங்க எந்த காரியத்துக்காக ஆண்டவரே ஜெபித்து வந்து கொண்டிருக்காங்களோ ஏசப்பா அதை நிறைவேற்றி தருவீராக.
சோத்திரம் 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 ஏசப்பா தாங்க
ஒரு பெரிய அற்புதத்தையும் அடையாளங்களையும் ஏசப்பா தாங்க ஆண்டவரே ஏசப்பா. ஒவ்வொருவரும் ஆண்டவரே சபையில் ஆண்டவரே சாட்சியாக வந்து நிற்க தேவன் தாமே கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க.
ஏசப்பா. கிருபை செய்யுங்க ஆண்டவரே. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
முற்றிலுமாய் உமது கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா.
எங்கள் சபையில் ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதலை தரப்போகிறீரே, உம் கிருபைக்காக நன்றி தகப்பனே.
சோத்திரம். எழுப்புதலை தாங்க ஆண்டவரே, அதற்காக நன்றி ஏசப்பா.
ஆவியானவரே முற்றிலுமாய் உமது கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
சோத்திரம் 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 சோத்திரம். ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒரு பெரிய மாற்றத்தை எங்கள் சபையில் காண கிருபை செய்யுங்க ஆண்டவரே ஏசப்பா.
பெரிய மாற்றத்தை தாங்க ஏசப்பா. ஒரு மீட்சியை தாங்க ஆண்டவரே.
சோத்திரம். ஒரு பயபக்தியை தாங்க, ஒரு தேவ பயத்தை தருவீராக ஆவியானவரே.
பயபக்தியை தாங்க, பயத்தை தாங்க ஏசப்பா. ஒரு விசுவாசத்தை தாங்க, உம்முடைய ரட்சிப்பை தாங்க ஆண்டவரே.
முற்றிலுமாய் உமது கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உண்மையும் உத்தமமாய் ஆண்டவரே ஒவ்வொருவரும் உம்மை தேட கிருபை செய்யுங்க ஆவியான தம் கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஏசப்பா கிருபை செய்யுங்க. உணர்வுள்ள ஆவியை தாங்க ஆண்டவரே ஏசப்பா.
எங்கள் ஜெபங்களை கேட்டு பெரிய காரியங்களை செய்ய போகிற கிருபைக்காக நன்றி.
சோத்திரம் சோத்திரம். பெரிய காரியங்களை செய்வாகிறே, அதுக்காக நான் ஆமென்.
இயேசு கிறிஸ்து துதிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்தாங்க மைக். தொடர்ந்து இந்த மூன்றாவது நாள் சங்கிலி ஜெபமும் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்குது. ஹல்லேலூயா. இந்த மூன்று நாள் சங்கிலி ஜெபம் நடந்திருக்குது. டைம் என்னாச்சு? டைம் எட்டு நாற்பத்தி அஞ்சு. ஹல்லேலூயா. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டில் பாடுவோம். ஹல்லேலூயா. என்னை நடத்தி வந்தீரே நன்மைக்கு ஏதுவாய், உயர்த்தி விட்டீரே உந்த கிருபையினாலே. ஹல்லேலூயா. என்னை நடத்தி வந்தீரே நன்மைக்கேதுவாய், என்னை உயர்த்தி விட்டீரே உந்தன் கிருபையினாலே. என்னை நடத்தி வந்தீரே நன்மைக்கேதுவாய், என்னை உயர்த்தி விட்டீரே உந்தன் கிருபையினாலே. நாளெல்லாம் நன்றி சொல்லி உம்மை பாடுவேன் நான், நாளெல்லாம் நன்றி சொல்லி உம்மை பாடுவேன். என்னை நடத்தி வந்தீரே நன்மைக்கேதுவாய், என்னை உயர்த்தி விட்டீரே உந்தன் கிருபையினாலே. என்னை நடத்தி வந்தீரே நன்மைக்கேதுவாய், என்னை உயர்த்தி விட்டீரே உந்தன் கிருபையினாலே. நாளெல்லாம் நன்றி சொல்லி உம்மை பாடுவேன் நான், நாளெல்லாம் உம்மை பாடுவேன். நாள்தோறும் நன்றி சொல்லி உம்மை பாடுவேன் நான், நாள்தோறும் நன்றி சொல்லி உம்மை பாடுவேன். ஹல்லேலூயா. நாள்தோறும் நம்மள ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
இப்போ நம்ம எல்லாருமே நம்மளுடைய சபைக்கு சொந்தமாக இடம் வாங்கணும், அதற்காக ஜெபிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஊழியக்காரரையும் ஊழியக்காரர் குடும்பத்தையும் ஆண்டவர் இன்னும் அதிகமாக பயன்படுத்தணும். ஹல்லேலூயா. அவங்களுக்காகவும் ஜெபிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் இன்னும் அநேக ரட்சிக்கப்படாமல் இருக்காங்க, அவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நின்று ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம். மகிமையானவரே நன்றி. சோத்திரம், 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 சோத்திரம். ஆவியானவரே சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா எங்கள் சபைக்காக ஒரு சொந்த இடத்தை நீர் தங் வாங்க கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா எங்களுடைய சபைக்காக ஒரு சொந்த இடத்தை தாங்க ஆண்டவரே. ஏசப்பா அந்த இடத்துல உமது கூடாரத்தை கட்டி உம்மை தொழுது கொள்ள நீங்கள் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கும் ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். மனிதர்களை நம்பினால் அவர்கள் எங் மனம் மாறக்கூடும் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிறான் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிட்ட முகங்கள் வெக்கப்பட்டு போகவில்லை என்று உமது வாக்கின்படி ஏசப்பா உம்மையே கெஞ்சுகிற ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். மகிமையானவரே, மாட்சிமையானவரே நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா எங்களுடைய சபைக்காக ஒரு சொந்த இடத்தை தாங்க ஆண்டவரே. ஏசப்பா அந்த இடத்தை வாங்க ஞானத்தையும் அறிவையும் மனிதர்களின் தயவையும் நீ தர வேண்டுமா ஜெபிங்க ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். அந்த இடத்துல உமது கூடாரத்தை கட்டி அந்த இடத்திலே உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்தி உம்மால் அநேக ஆத்துமாக்கள் அங்கு உம்மை தொழுது கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கும் ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா நீ செய்ய நினைத்த காரியம் தடைபடாத ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். கைவிடாத கண்மலையே சோத்திரம், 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 சோத்திரம். கைவிடா கண்மலையே உம்மையே நேசிக்கிறேன். கைவிடா கண்மலையே உம்மைத்தான் நேசிக்கிறேன். கைவிடா கண்மலையே உம்மையே நேசிக்கிறேன்.
ஒருபோதும் கைவிடாத கண்மலையாய் இருப்பவரே சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா எங்களை கைவிடாத தேவனே சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா எங்கள் சபைக்காக ஒரு சொந்த இடத்தை தாங்க ஆண்டவரே. ஏசப்பா சொந்த இடத்தை வாங்க நீர் எங்களுக்கு பலத்தை தாங்க, பொருளாதார செழிப்பை தாங்க, ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லியிருக்கிறீரே. ஏசப்பா உம்மை தொழுது கொண்டால் உம்மை தொழுது கொள்ளும் மக்களை நீர் ஆசீர்வதிப்பீர் ஆண்டவரே. அதுபோல உம்மை உண்மையாய் தொழுது கொள்ள விசுவாசிகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வுள்ள ஆவியை தாங்க ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். பிசாசானவன் உம்மை உண்மையாய் தொழுது கொள்ளாதபடி அவர்களை தடுக்கிறான் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். இந்த நாளிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலையை தாங்க ஏசப்பா. உம்மை தொழுது கொண்டால் நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீர் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் ஆண்டவரே. ஏசப்பா அவர்கள் உம்முடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா ஏறு மாடுகளுக்கு எப்படி நுகம் நுகத்தடி அவர்களை எழும்ப விடாமல் தடுக்கிறதோ அது போல பிசாசானவன் கவலை என்ற நுகத்தடி, வறுமை என்ற நுகத்தடி, ஏச பாவ பாவ இச்சை என்ற நுகத்தடி அவங்க கழுத்தில் போட்டிருக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா அந்த நுகத்தடிகளை உமது வார்த்தைகள் முறித்து போட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா நீர் இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் போல அழைக்கிறவர் ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா ஐந்து அப்பம் ரெண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் புருஷர்களுக்கு போஷித்தீரே. அது போல எங்கள் குறைவுகளிலிருந்து எங்களை நீர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். எங்களுடைய குறைவுகள் எங்களால் நிறைவாகாத ஆண்டவரே, ஆனால் உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் குறைவுகளை நிறைவாக்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம். ஏசப்பா எங்களுடைய குறைவுகள் எங்களை நிறைவாக்காத ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதமே என் குறைவுகளை கூட நிறைவாக்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னீரே. அந்த வார்த்தையின்படி எங்களுடைய சபை விசுவாசிகளுக்கு எந்த குறைவும் இல்லாமல் நீர் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசப்பா சோத்திரம், சோத்திரம். எந்த குறைவும் இல்லாமல் உம்முடைய கூடாரத்திற்கு ஒரு சொந்த இடத்தை வாங்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். எங்களுடைய ஆலயத்துக்கு சொந்த இடம் வாங்க முடியாமல் இருக்கிற தடைகளை நீர் முறியடிங்க ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். எங்களுடைய ஆலயத்தை நீர் பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய அபிஷேகம், உம்முடைய தொடுதல் இந்த சபையிலே இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா. ஏசப்பா சோத்திரம், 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 சோத்திரம். உண்மையை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு இருக்கு நீர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் விடுதலையும் தர வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா.
ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். எங்களுடைய சபையும் சபை ஊழியக்காரரையும் ஊழியக்கார குடும்பத்தையும் எங்களுடைய சபை விசுவாசிகளும் பார்க்கும் அநேகருக்கு நீர் ஆசீர்வாதமாக வைக்கப் போகிறீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா சோத்திரம். துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். அதிசயங்கள் செய்பவரே, அற்புதங்கள் செய்பவரே, சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா உம்மாலே ஆகாத காரியம் எதுவுமே கிடையாது ஆண்டவரே. ஏசப்பா நீர் நினைத்தால் ஆடு மேய்ப்பவனை கூட அரசனாக்க கூடும் ஆண்டவரே. அதுபோல ஏசப்பா நீ நினைத்தால் இந்த ஒரு ஸ்தலத்தை மிகப்பெரிய ஸ்தலமாய் மாற்றி அநேக ஆயிரம் மக்கள் உம்மை வந்து தொழுது கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா. சோத்திரம் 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 சோத்திரம். ஒவ்வொரு நாளுமே காலையிலும் மதியானத்திலையும் இரவிலும் அதிகாலையிலும் இந்த ஸ்தலத்திலே உமக்காக ஏறெடுக்கப்படும் ஜபங்களை நீர் நடத்தப் போகிறதற்காக நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா நீர் விடுதலை தர வல்லவராக இருக்கிற ஆண்டவரே. விடுதலை பெற உமது ஜனங்களை நீர் இங்கு கூட்டி சேர்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா. ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையில உம்முடைய சித்தத்தை நடத்த நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா. ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு இருந்து போதித்து நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா. சோத்திரம் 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 சோத்திரம். மகிமையானவரே, உம்முடைய சமாதானத்தை ஒவ்வொருவருக்கும் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா. ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். அன்பு சகலத்தையும் மன்னிக்கும் என்று எழுதியிருக்கிறது போல ஏசப்பா நாங்கள் ஒவ்வொருக்கொருவர் அன்போடு வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா கணவன் மனைவிக்குள்ளாகவும் மனைவி கணவனுக்குள்ளாகவும் பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகள் பெற்றோரிடத்திலும் மாமியார் மருமகளிடத்திலும் மருமகள் மாமியாரிடத்திலும் ஏசப்பா நீர் அன்போடு இருக்க கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். எங்கள் கிராமத்தை சுற்றிலும் ஒரு சமாதான ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. தற்கொலை ஆவியை நீக்கி போடுங்க ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா சமாதானத்தினாலே எங்களுடைய கிராமத்தை நீர் மூட வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. ஏசப்பா சோத்திரம் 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 சோத்திரம். வீணான சண்டைகள் யாருமே போடக்கூடாது ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். சண்டையை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவிகளை நீர் எங்கள் குடும்பத்திலிருந்து எங்கள் இருதயத்திலிருந்து தூக்கி போடுங்க ஆண்டவரே. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஏசப்பா சோத்திரம் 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 ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். மகிமையானவரே, மாட்சிமையானவரே, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
ஹல்லேலூயா. சோத்திரம் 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 ஏசப்பா. நீர் எங்களோடு இருங்க ஆண்டவரே. நீர் இருந்தால் எங்கால் முடியாத காரியமெல்லாம் முடியும் ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். இல்லை இல்லை இல்லை, என் வாழ்க்கையில் தடையே இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் யாருமே இல்லை. நீர் திறந்தா அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினா அதை இடிப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாழ்க்கையில் தடையே இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாழ்க்கையில் வேதனை இல்லை. ஹல்லேலூயா. ஏசப்பா, நீர் உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா. ஏசப்பா சோத்திரம் சோத்திரம். எங்கள் வாழ்க்கையில எதுவுமே தடையாக இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஏசப்பா, நீர் தடைகளை தகர்த்து போடுகிறவர், எங்களுக்கு முன் சென்று இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. இந்த சங்கிலி ஜெபத்தை கூட தடை இல்லாமல் நாள்தோறும் நடக்க நீர் கிருபை செய்யுங்க. உம்முடைய கிருபைக்காக நன்றி, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி ஏசப்பா. நீரே எங்களோடு இருந்து போதித்து வழிநடத்துங்க. இந்த சங்கிலி ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, அவங்களுடைய தேவைகளை சந்திங்க, சாட்சியாக நிறுத்துங்க ஏசப்பா. நீரே எங்களுக்கு பதில் செய்கிறவர், நீரே எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர், நீரே எங்களுக்காக மரித்தவர், நீரே எங்களுக்காக உயிரோடு எழுந்தவர் ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். நீரே எங்களோடு இருந்து எங்களை போதித்து நடத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.